ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அபயம் அபயம் என்று சொல்லி என்னை நாடி வருவதாறு இந்த வனத்திலே ஆபத்து என்று சொல்லி என்னை நாடி வருகிறது யாரு? அம்மா
அண்ணா மாயவா,
தங்கா சுபத்திரா.
அண்ணா பொன்னான திருவடி பாதங்களுக்கு மல்லிகை முல்லை வெட்டிவேர் வரி கொழுந்து என்னும் வாசனாதி புஷ்பங்களை கொய்து வந்து இந்த பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் நீர் தொளித்து அழகு சுபத்திர வந்தனம் செய்கிறேன் அண்ணா.
தங்கா என்னுடைய திருவடி ஒரு பாதங்களை பணிந்தபடினால என்றென்றைக்கு தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய்.
அப்படியா அண்ணா?
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு அபயம் அண்ணா.
இருந்தாலும் ஆமா, ஆனைகுந்தி மாநகரத்தில் இருந்து வருகிற போது வாடாத திருமுகங்கள் வாடி இருக்கிறது, சோராத முகங்கள் சோர்ந்திருக்கிறது. என்னமா காரணம்?
அண்ணா நில்லுங்க
தங்கா என்னம்மா?
அண்ணா.
என்ன எப்பை காணாத போல் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய்? என்னம்மா விஷயம்?
உங்களுடைய சங்கு எங்க இருக்க, உங்களுடைய சக்கரமானது எங்கே அண்ணா?
அம்மா அத பத்தி கேட்காத.
ஏன்
வந்தையா அந்நியார சாப்பாடு செய்ய சொல்றேன், சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு இருந்துட்டு கூட போ. ஆனா அத பத்தி மட்டும் கேட்காத.
அண்ணா?
தங்கா
சக்கரம் எங்க அண்ணா?
சக்கரை மல்லிகை கடை இருக்குதா?
சக்கரை போகட்டும், நீ வந்தையா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு 2 நாளைக்கு கூட இருந்துட்டு போ.
போனா அரை கிலோ ஒரு கிலோ வாங்கலாம்.
ஆனா சக்கரத்தை மட்டும் கேட்க கூடாது.
அண்ணா மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன், உங்களுடைய சக்கரமானது எங்கே?
தங்கா தங்கா மீண்டும் மீண்டும் உரைத்துக் கொண்டால் அதே தான் உரைத்துக் கொண்டிருப்பேன். இருந்தாலும் அந்த சக்கரம் எங்கே என்று கேட்கிறாய்.
உண்மைதான்.
அதாவது ஆகாய கந்திரவனாகப்பட்டவன் அந்தரமார்க்கமாக சென்று கொண்டிருந்தான். அவன் போகிற போது அவன் உமிழ்ந்த எச்சில் தம்பளங்கள் என் கரங்கள் மீது விழுந்து விட்டது.
அப்படியா
அவனுடைய சிரங்களை கொய்து வர அனுப்பியிருக்கிறேன் சக்கரத்தை.
அப்படியா அண்ணா?
உண்மைதான் தங்க.
உடனடியாக அந்த சக்கரத்தை வர சொல்லுங்கள்.
என்ன சக்கரத்தை திருப்புவதாக என்னிடத்தில் கூறுகிறாய்?
உண்மைதான். அந்த சக்கரத்தை உடனடியாக திருப்புங்கள் அண்ணா.
தங்கா, அண்டமே இடிந்து மண்டமே விழுந்தாலும் ஆகாய நட்சத்திரங்கள் ஒன்றாக இருந்தாலும் சக்கரத்தை திருப்ப முடியாது, முடியாது, முடியாது.
என்னது அண்ணா?
சக்கரத்தை திருப்ப முடியாது.
மீண்டும் ஒரு முறை உங்களிடத்தில் கெஞ்சி கேட்கிறேன், சக்கரத்தை திருப்புங்கள் அண்ணா.
ஆமா, ஏன் திருப்ப சொல்ற? உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
அப்படி சக்கரத்தை திருப்ப சொல்கிறாயே, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு வந்த விஷயங்கள் என்ன?
அதானே.
அண்ணா இதோ அந்த ஆகாய கந்தர்வனுடைய மனைவிமார்கள் 27 பேரும் என்னுடைய அரண்மனைக்கு வந்தார்கள்.
சரி, அவர்கள் வந்தால் என்ன?
அரண்மனைக்கு வந்தவுடனே மூளை முக்காடிட்டு வந்தார்கள்.
சரி,
யாரம்மா நீங்கள் எந்த ஊர் என்று கேட்க பொழுது எங்களுக்கு ஒரே ஒரு சத்தியம் செய்து வந்தால் நாங்கள் எங்களுடைய ஊரும் பெயரும் சொல்கிறேன் என்று சொன்னார்கள்.
சரி,
சரியான சந்திரகுலம் கோடு தவறாத குருகுலத்தில் வாக்குப்பட்டவள். ஆகாயம் சாட்சியாக, உமாதேவி சாட்சியாக, எங்க அண்ணன் பரந்தாமன் மீது சாட்சியாக,
சரி,
என்னுடைய தாலியே பறி போனாலும் உங்களுடைய தாலியை காப்பாற்றி தருகிறேன் என்று சத்தியம் செய்துவிட்டேன்.
சத்தியம் செய்தாலே அல்லவா, போய் காப்பாத்து.
அண்ணா
என்ன சத்தியம் செய்து விட்டால் சந்திரகுல வம்சத்தில் பிறந்தவர்கள் நீங்க, கோடு தவறாத குருகுல வம்சத்தில் பிறந்தவங்க. நீ போய் சத்தியம் பண்ண நீ இல்ல, போய் அவனுடைய உயிரை நீ காப்பாத்தம்மா.
அண்ணா, சக்கரத்தை உடனடியாக திருப்புங்கள்.
சக்கரத்தை திருப்ப முடியாது, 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 முடியாது சுபத்திரா.
முடியாதா?
முடியாது.
என்னது முடியாதா?
சக்கரத்தை ஒரு காலம் திருப்ப முடியாது. அவனுடைய சிரமாகப்பட்டது என்னுடைய பாதத்தில் விழுந்தாலாச்சது. இல்லையா சிரத்தை கொய்தே வர வேண்டும்.
ஏண்டா மானம் கெட்ட கருவாயா கட்டி தின்னி பயலே, ஏண்டா தங்கச்சி பாச விட உனக்கு அவனோட சிறந்தா பெருசா போச்சா?
ஓய், ஏண்டி
ஏண்டா ஆளுக்காரா, ஏண்டா கருவாயா, ஏண்டா கட்டி தின்னி, அட மானம் கெட்டவனே, அட மத்தால் அடிபட்டவனே.
ஏண்டி கண்டவனுக்கு கூட பிறந்த குண்டகா ஜாதி பசங்களுடைய மனைவி நீ. ஏடி என்னடி வித்தாரம் பேசுற நீ?
என்னது
ஏண்டி வனத்துல திரியறாங்க உங்க புருஷமாருங்க, அவங்க உள்ளங்கனி நெல்லிக்கனியாக காத்து வந்ததே இவ்வளவு நாளைக்கு பெரியது. இருந்தாலும் அவர்களுக்கு மனைவியாக இருந்து விட்டு இந்த அண்ணனிடத்திலேயே நீ சண்டை செய்கிறாயே. இருந்தாலும் சக்கரத்தை ஒரு காலம் திருப்ப முடியாது.
இவ்வளவு நேரம் நானும் அண்ணன் அண்ணன்னு பொறுத்து போனா
பிச்சைக்கார பசங்க அவங்க, உன்னுடைய கணவன்மார்கள் பிச்சைக்கார பசங்க.
யாரு என்னுடைய
என்னுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால் அவர்கள் கானகமே என்று தெரிந்து கொண்டு இருப்பார்கள்.
ஆமா
என்னது இப்ப சக்கரத்தை திருப்ப முடியாது.
அதனால முடியாது தங்கா, முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாதா? முடியாது. அட மாரியம்ம கோவில சண்டாள பாவி, சண்டாள பாவி, உன்னை மன்னவாரி தூத்த போறே சண்டாள பாவி. மாரியம்ம கோவில சண்டாள பாவி, அட சண்டாள பாவி, உன்னை மன்னவாரி தூத்த போறே சண்டாள பாவி.
கருவாயா, என்னைய அடிச்சிட்டீல்ல?
என்ன
பாரு, நான் என்ன பண்றேன்னு பாரு.
உன்னால முடிஞ்சத பாரு.
பாடுற கருவாயா, டெய்லி ஜெல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிற மாப்பிள.
என்ன அடிச்சிட்டீல்ல?
என்ன?
நீ ஒண்ணு அந்த சக்கரத்தை திருப்பி அனுப்ப, திருப்பி வர வைக்க வேண்டாம்.
திருப்ப முடியாது. போடி அரமனை
திருப்ப வேண்டாம்,
போடி.
திருப்ப வேண்டாம். நான் அவனோட உயிரை எப்படி காப்பாத்தணுமோ காப்பாத்திக்கிறேன்.
உன் வழியை நீ பாரு, என் வழியை நான் பார்க்கிறேன்.
என்னால முடியும். பார்க்கலாம் பார்க்கலாம்.
போ.
ஒரு வழி இந்த பக்கம் போ, அந்த வழியில போ.
மன்னா, அபயம் அபயம் மன்னா, மன்னா. மன்னா, சுவாமி.
தேவி
மன்னா,
கன்னியா தேவியால்
உங்கள் பொன்னான திருவடி பாதங்களுக்கு உங்களுக்கு மலரடி போட்டுக்கிறேன் மன்னா.
தேவியால்
நான் இதுல வந்திருக்கிறேன்
கணவனை பார்த்து என்றென்றும் நலமாக இருப்பேன்.
அப்படியா மன்னா? மன்னா
தேவியால் தேவியால் அப்படி இருந்தாலும் அதாவது ஏழாவது வாரம் ஆகாய எந்திர உருவத்திலே இப்படி அபயம் என்று வாடிய முகத்தோடி கதைங்கிருக்கிறே, என்னமா காரணம்?
மன்னா, எனக்கு ஒரு அபயம் வென்று எங்க அண்ணன் மாய கண்ணனிடத்தில் சென்று
சரி,
எங்க அண்ணனாக வட்டவர் என்னை அடித்து உதைத்து சித்திரவாதை செய்து
என்ன
உங்களை கேவலமாக பேசிவிட்டார்.
உன் நலனாகப்பட்ட ஸ்ரீமந்த நாராயண கண்ணன் அந்த மனமுறை கெட்டு மாமியிட போல கோழி குஞ்சு தேடி கோமாளி பையன் அந்த கண்ணன் உன்னை அடித்து என்னை இழிவாக பேசிவிட்ட
உண்மைதான். காட்டுக்கு தெரிய பசங்க, கண்டவனுக்கு பிறந்த குண்டக சாதி பசங்க அப்படி என்று இழிவாக பேசிவிட்டார் மன்னா.
அந்த கண்ணன்.
அது மட்டும் இல்லைங்க, மூஞ்சி ஒரு ஆளுக்கு, கால் ஒரு ஆளுக்கு, தலை ஒரு ஆளுக்குன்னு அப்படின்னு பேசுற அப்படிங்க.
உங்களை என்னென்ன கேவலப்படுத்தணுமோ அத்தனையுமே கேவலப்படுத்தி பேசிட்டாரு.
என்னை இழிவாக பேசிய கண்ணன் இந்த பூமியில இதுக்கு மேல இருக்க முடியாது. நீ அப்ப அந்த பொண்ணு இரு, அந்த கண்ணனை எடுத்து விட்டு நான் உள்ளே வருகிறேன். ஆகட்டும், நான் போய் வருகிறேன்.
வாப்பா அர்ஜுனா,
பாப்பா கண்ணா,
வா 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 வா.
உன்னை தேடி வந்தேன். மறுவழியிலே கட்டுக்கு மாட்டேங்கிறார் கண்ணா.
ஆமா, தாராபகல் வைத்த தர்மன் நலந்தானே?
தாரா புகழ் தருமன் நலதான்.
வெற்றி மத கொரியன் பீமச்சேனன் நலந்தானே?
வெற்றி மதகிரியோன் பீமசேனன் நலதான்.
அதாவது நகுலன் சகாதேவன் நலந்தானே?
நாங்க முடிந்திருந்த நகுலன் சாதித்து புகழ்பெற்ற சகாதேவன் சின்ன சிறு பாலகர் இவர் இருவரும் நலதான்.
தாங்களும் நலந்தானே?
ஏ கண்ணா,
ஏ கண்ணாவா,
மறுமுறை கட்டி மாவியிட போனவன் கோழி குஞ்சு கோமாளிமையா. ஏ கண்ணா,
என்னடா அர்ஜுனா,
மரியாதை குறையுது.
என் மனைவி
என்னைக்கும் இல்லாமல் இதோ மாமா மைத்துனா என்று உரையாடி கொண்டு வருகிறவன் இன்று அடே அடே கண்ணா என்று கூறிக்கொண்டு வருகிறாயே,
கண்ணா,
மரியாதை எங்கடா போனது?
என் மனைவி உன்னை தேடி வந்தாளா இல்லையா?
வந்தால்
என் மனைவி கிட்ட என் மனைவி அடித்து உதைத்து சித்திரவதை செய்து இது ஐம்பப்பத பாண்டவர் கண்ணபுரம் போத குண்டை செய்து வச்சுங்க. தலை ஒரு ஆளுக்கு, கால் ஒரு ஆளுக்கு, ஒன்னு ஒண்ணு தனித்தனியே பிறந்தங்க பாண்டவரே இந்த அனாதி பசங்க அப்படின்னு சொல்லி என்னை இழிவா பேசி, என்னை குழந்தையே இழிவாக பேசி என் மனைவி அடித்தியா இல்லையா?
உன்னுடைய மனைவியாகப்பட்ட என்னுடைய தங்கை சுபத்திரா தகாத முறையில் என்னிடத்தில் பேசினால் அடித்தேன், உதைத்தேன், உன்னை தகாத முறையில் நான் பேசினேன்.
தகாத முறையில் பேசினால் என் மனைவி அடிச்சுக்கிறியே? என் மனைவி தகாத முறையில என்னடா பேசுறா?
இதோ ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருக்கின்ற ஆகாய கந்தர்வனுடைய மனைவிகள் 27 மனைவிமார்களை உன்னுடைய மனைவியிடத்தில் வந்து சத்தியம் கேட்டார்களா?
சரி, எப்படி?
அதாவது என்னுடைய கணவருடைய அதாவது மாங்கல்ய பறிபோனாலும், அதாவது என்னுடைய மாங்கல்ய பறிபோனாலும் உன்னுடைய மாங்கல்யத்தை காப்பாற்றுகிறேன் என்று சத்தியத்தை பெற்றார்களாம்.
சரி.
அந்த சத்தியத்தை பெற்ற உடனே இதோ நாங்கள் 27 மனைவிமார்கள், லலிதா மெலிதா மேதனி கும்மடி என்று சொல்லக்கூடிய 27 மனைவிமார்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய தாலி பறிபோகாமல் நீதான் காக்க வேண்டும் என்று சத்திய வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாய்.
சரி.
அப்ப என்று சுபத்திரை இடத்தில் கேட்டார்களாம். சுபத்திரையும் சத்தியம் செய்து விட்டாள். நீ சென்று காப்பாத்து என்று உரைத்தேன். அதற்காக என்னை சுற்றி வள வந்தாள். சுற்றி வள வருகிற போது என் கையிலே இருக்கின்ற ஒரு கையில் இருக்கின்ற சக்கர சங்கம் மறு கையில் இருக்கின்ற சக்கரம் இல்லாத காரணத்தினால், அண்ணா உன் கையிலே சக்கரம் சங்கு இருக்கிறது, சக்கரம் எங்கே என்று கேட்டால், தங்கா இதுவெல்லாம் போனால் போகட்டும், வந்தால் ஒருவரை சாப்பிட்டு விட்டு 2-3 நாள் தங்கிவிட்டு செல் அப்படி என்று உரைக்கும் போது என்னை அடே புடே என்று, ஆனால் வாடா போடா என்று மரியாதை குறைவாக பேசினான்.
சரி
அதனால தான் உன்னுடைய மனைவியாகப்பட்ட வேலையை அடித்தேன். நான் உங்களை தகாத வார்த்தையால் பேசினேன்.
மாமா பேசலாம். யாரு பேசுறா? என் மாமா மேல ஸ்ரீமந்தன் ஆலய கண்ணு நீ தானே பேசுற மாமா. அதாவது
அதற்கும் நீ வந்ததற்கும் என்ன காரணம்?
அந்த ஆதாயம் கெட்டு வைத்து நான் ஒரு சக்தி செஞ்சுட்டேன் மாமா.
மைத்துனா, சத்தியம் செய்தாய் அல்லவா, சத்தியத்தை காப்பாற்று.
மாமா இங்க பாரு.
என்ன?
அதாவது கெத்துருவா, உன்னுடைய சிரமம் மாமா, என்னுடைய சிரமம் போனாலும் உன்னுடைய சிரத்தைக்காக என்று அவரை இழுத்து சத்தி செஞ்சுட்டேன் மாமா. நீ அனுப்பிய சக்கரத்தை உடனே திருப்பி இது அர்ஜுனாகப்பட்டவன் நான் சத்தி செஞ்சுட்டேன் மாமா.
அதனால என்ன செய்ய சொல்ற?
உன்னுடைய சக்கரத்தை திரும்ப சொல்றேன்.
சக்கரத்தை திருப்ப வேண்டுமா? எத்தனை தான் நான் நன்றி கடன் படுவது? இந்த பாண்டவர்களுக்கு நான் நன்றி கடன் பட்டே நான் அழிந்து விடுவேன் போல் தெரிகிறது.
மாமா
ஏனென்று கேட்டால் உன் தாயாகப்பட்ட குந்தமாதேவி இடத்தில் அன்று சொன்னால் சத்தியம் செய்யாவிட்டால் இன்னார பாண்டவர்கள் மாண்டு மடிந்து விடுவார்கள் கௌரவர்கள் இடத்தில்.
மாயவா, பாருங்க, சக்கரத்தை கருணை முடியாது சொல்றேன்.
தான் இன்ன வரைக்கும் பொறுத்துட்டு இருக்கிறாப்புல.
சக்கரத்தை திருப்ப முடியுமா முடியாதா?
அர்ஜுனா, எதை பற்றி வேணாலும் பேசு, சக்கரத்தை பற்றி மட்டும் பேசாத. திருப்ப முடியாது முடியாது முடியாதடா அர்ஜுனா.
ஆமா, இந்த அர்ஜுனா விடவன் வில்லெடுத்து வாழும் செய்தால் இந்த அண்ணனிடம் ஊடுமை கிரீடங்கும்.
அர்ஜுனா,
வீணா இந்த அர்ஜுனன் வில்லெடுக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. வீணா உங்களுடைய சிரம் விண்ணில் பறந்து விடும்.
அர்ஜுனா, நான் சொல்வதை கேள். சக்கரத்தை ஒரு காலம் திருப்ப முடியாது. நீ வந்த வழியை விட்டுட்டு வராத வழியில் சென்று விடு.
மாமா, உன் அழிவு தலைக்கு மேல கோட்டா உட்காந்துக்கிச்சு.
அர்ஜுனா,
இதுக்கு மேல உன்னுடைய அழிவை யாராலையும் தடுக்க முடியாது. மாமா, கடைசி முறையா கேக்குறேன், சக்கரத்தை திரும்ப முடியுமா முடியாதா?
கையிலே சாட்டை எடுக்கக்கூடிய நான் இப்பொழுது என் கையிலே வாளை எடுக்க வைத்து விட்டான் இந்த அர்ஜுனன். அதனால வாடா பார்க்கலாம்.
ஆமா,
சக்கரத்தை ஒரு காலம் திரும்ப முடியாதடா.
நீ ஒரு சங்குவதி பையன், ஒரு கையில சங்கு, மறுகையில சக்கரை பிடிக்கிற பையன். நீ சண்டை வாள் எடுத்து இனி எது சண்டை செய்யலாங்கிற உன்னால என்னை சண்டை செய்து என்னை வெல்லவோ கொல்லவோ முடியாது. ஆமா, நான் சொல்வதை கேளு.
அர்ஜுனா,
இங்க மாதிரி கெடாதனா நான் அப்படித்தான் கடுவேன்.
என்னடா?
வேமது என்ன கிட்டுங்கிற மாமா, சக்கரத்தை திரும்ப முடியுமா முடியாதா?
அர்ஜுனா, ஒரு காலம் முடியாதடா அர்ஜுனா.
அப்படி என்றால் உன் நெஞ்சில திரும்பியிருந்தால் கெடுமால் தொடு போர் பார்க்கலாம்.
ஆகட்டும்.
சண்டையை எதிர்த்துக்கலாம்.
என்னுடைய படைய என்று அவனிடத்தில் படைகள் இருக்கிறது என்று ஆணவத்தோடு சென்றிருக்கிறான். அவனுடைய அண்ணனாகப்பட்ட பீமனை அழைத்து வருவதற்காக.
அடே கண்ணா, ஏ கரிமூஞ்சி கண்ணா,
என்னடா என்ன
நான் ஒண்டி ஒருவனா வந்தாதான் உன்னுடைய வாயை தந்திருந்தாலே என்னை வெல்ல முடியுது. அதனால இங்கே இரு.
என்ன?
என் அண்ணாப்பட்ட மதம் கொண்டு பீமச்சேனன் அந்த பொறுத்திருக்கிறார். என் அண்ணனை கொண்டு வர நீயா இல்ல அந்த ஐவு பஞ்ச பாண்டுவரை என்று பார்க்கலாம்.
அடே அர்ஜுனா, உன்னுடைய தம்பிமார்களை அழைத்து வருகிறேன் என்று உரைத்து செல்கிறாய்.
ஏ கண்ணா,
அதே போல இப்பொழுது எதிரி படையாக இருந்தாலும் அந்த கௌரவர்களை அழைத்து வந்து உங்களை அதாகுதம் செய்து உங்களை படையை திரட்ட மீண்ட காலமாக அனுப்பி வைக்கின்றேன்.
அதாவது இந்த பாண்டவர் சூத மகடி ஆடி நாடின ரமணி சிங்கோல் அடுத்தோ இருந்த பாண்டவர் கௌரவ இடத்திலே இறந்து 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்ப காணத்திலே இருக்கும் திரும்பியும் என் பகைவர் கொண்டு வரியா? அடே கண்ணா, என் பகைவை கொண்டு வா.
என்னடா?
என் அழகப்பட்ட மதம் கொண்டு பீமாச்சா இருக்கிறார். அந்த கௌரவரா அந்த கண்ணனா இல்ல இந்த பாண்டவரா என்று ஒரு பார்க்கலாம்.
பார்க்கலாமடா, வாடா.
வாடா வரலாறா.
அந்த திருப்புரா தண்டை தேடி இந்த மாயவன வழி நடந்தார்.
அந்த துரியனை தேடி.